தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நித்திரையாய் இருக்கின்றான். யோவான் 11:25. இயேசு அவனை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் மரித்தாலும் பிழைப்பான். நம்முடைய நண்பனான லாசருவை குறித்து தம் சீஷர்களிடம் பேசிய போது, நம்முடைய சிநேகனாகிய லாசரு நித்திரை அடைந்திருக்கிறான் என்று குறிப்பிட்டார். லாசரு ஏதோ ஒரு வியாதியிலிருந்து குணமடைவதற்காக ஓய்வாக தூங்கிக் கொண்டிருப்பதை பற்றித்தான் இயேசு சொல்கிறார் என சீஷர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தது தவறு. லாசரு மரித்து போனான் என பிறகு இயேசுவே அதற்கு விளக்கம் அளித்தார். சாவை நித்திரைக்கும் ஓய்வுக்கும் இயேசு ஒப்பிட்டு பேசியதை கவனித்திருக்கிறீர்களா? ஆம், லாசரு பரலோகத்திற்கு போகவில்லை, எரிநகரத்திற்கு போகவில்லை, தேவதூதர்களையோ மூதாரையோ சந்திக்கவும் செல்லவில்லை, இன்னொரு மனிதனாக மறுபிறவியும் எடுக்கவில்லை. கனவுகளே வராத ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பது போல இவர் மரணத்தில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். இன்னும் வேறு சில வசனங்கள் சாவை தூக்கத்திற்கு ஒப்பிட்டு பேசுகின்றன. உதாரணமாக ஸ்தேவான் அப்போஸ்தலர் 7:60 அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான் என்று வாசிக்கிறோம். மனிதர்கள் சாக வேண்டும் என்பது தேவனுடைய ஆதி நோக்கமாக இருந்ததா அப்படின்னால் இல்லவே இல்லை. பூமியில் என்றென்றைக்கும் வாழ்வதற்காகவே மனிதர்களை அவர் படைத்தார். வியாதி இல்லாமல் நல் ஆரோக்கியத்தோடு இருக்க ஆசீர்வதித்தார். அவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். அவர் சகலத்தையும் அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறார். உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியை மனுஷன் கண்டுபிடியான். தேவன் தமது பிள்ளைகளை அதிகமாக நேசித்த நிமித்தம் பூமியில் அவர்கள் முடிவில்லா ஆனந்தத்தை அனுபவித்து மகிழ வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆகையால் தேவன் முதல் தம்பதியாகிய ஆதாம் ஏவாளை படைத்து மகிழ்ச்சி நிறைந்த ஒரு குட்டி பரலோகத்தில் குடிவைத்தார். ஆனால் அவர்களின் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இன்னொருவன் நுழைந்தான். உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பங்கம் விளைவிக்க யார் வந்தாலும் நுழைய விடாதீர்கள். தேவனிடத்தில் முழு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்தியை கேட்ட உங்களையும் திருமண நாளையும் பிறந்த நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.